இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன். என்னோட சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் கூட எல்லார்ட்டையும் நம்ம சமாதானம் இருப்போம். ஆனா நன்மை செய்வதற்கு பதிலாக தீமை செய்வாங்க. ஆனா எந்த காரணமும் இருக்காது, அவங்க நமக்கு எதிராக செயல்படுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்க போது தேவனை நீங்க உறுதியா பிடித்திருக்கும் போது அந்த காரியங்களிலிருந்து உங்களுக்கும் தேவன் விடுதலை செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா, ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும், அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்துக்கு எழுந்தருளும். கர்த்தர் ஜனங்களை நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் நியாயம் செய்யும். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க உண்மையாய் நேர்மையாய் இருக்கும்போது தேவன் உங்களுக்கு நியாயத்தை செய்ய வல்லவர். எந்த காரியத்துல இருந்தாலும், யார் எதிராக இருந்தாலும், யார் தீமை செய்தாலும் அந்த தீமைக்கு பதிலாக நன்மை செய்ய வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க உண்மையா இருக்கும்போது நியாயத்தை தேவன் வெளிக்காட்டுவார். அது மாத்திரமல்ல, உங்களோடு இருந்து அவர் வழிநடத்துவார். நீதியுள்ளவராய் இருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. இங்க பார்க்கிறோம், ஒவ்வொரு இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் தேவன் சோதிக்கிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம்? ஒருவேளை மத்தவங்க இப்படிதான் செய்யறாங்க, அப்படி செய்யறாங்கன்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் நேர்மையோடு செயல்படுகிறோமா? இல்ல அவர்களை போன்று நேர்மையற்று செயல்படுகிறோமா? நன்மையான காரியங்களை செய்யும் போது அவர்கள் தீமை செய்து விட்டார்கள் என்று சொல்லி நம்மளும் அதற்கு பதிலாக செய்யக்கூடாது. நம்முடைய இருதயங்களில் செம்மையான காரியங்களை மாத்திரம் செயல்படும் போது தேவன் நம்மளோடு இருந்து வழி நடத்துவார். அது மாத்திரமல்ல, தேவன் நமக்கு ஒரு பாதுகாப்பாக செயல்படுவார். எந்த காரியத்தின் விதமாகவும் நம்ம செயல்படும் போது செம்மையான இருதயத்தை தான் தேவன் நோக்கி பார்க்கிறார். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும், அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும். பாருங்க, நீதியுள்ள நியாயாதிபதி பாவியின் மேல் நாள்தோறும் சினம் கொள்ளுகிற தேவனாய் காணப்படுகிறார். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் இருப்பதாக வேதம் கூறுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் கவனமாக செயல்படணும். ஒவ்வொரு காரியத்தின் நிமித்தமாக எந்த காரியத்தில் நம்ம அடியெடுத்து வைத்தாலும் அதில் ஒரு பாவம் இல்லாதபடி, தவறு இல்லாதபடி பாதுகாத்து கொள்ளும் போது தேவன் உங்களோடு இருந்து வழி நடத்த வல்லவர். இங்க பாத்தீங்கன்னா, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை நீங்களும் உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்தி பாடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் துதித்து பாடும்போது தேவன் மகிமைப்பட வல்லவர். சோஸ்திர ஏசப்பா, நீதியுள்ள நியாயாதிபதியாக நீங்க செயல்படுகிற தேவன் ஒவ்வொருவருக்கும் நியாயத்தை செய்வீராக செபிக்கிற ஏசப்பா. நான் நன்மைக்கு பதிலாக தீமை செய்து விட்டார்கள்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அங்கலாய்க்கும் போது அந்த அங்கலாய்ப்பை எடுத்து போட்டு நியாயத்தை செய்வீராக செபிக்கிறேன். நீங்க மகிமைப்படுங்க. துதிகன மகிமை உமக்கே செலுத்துறேன் ஜிம் நல்ல பிதாவே, ஆமேன்.